ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசித்து மதித்த உன்னுடைய உறவு சிலருக்காக உன்னை தூக்கி எறிந்துவிட்டு சென்று விட்டதை நினைத்து இன்று வரை அழுது கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களுக்காக என்னை தரக்குறைவாக பேசிவிட்டார், அவமானப்படுத்திவிட்டார், என்னை காயப்படுத்தி அழ வைத்து விட்டார். நான் என் உயிரை விடவும் அவருக்காக இரு தயாராக இருந்தேன். ஆனால் அவரோ என்னையே இப்படி பேசிவிட்டார். இனி நான் அவரை ஒரு நொடி கூட, ஒரு நாள் கூட மன்னிக்க மாட்டேன் என்று அவரிடம் சவால் விட்டு வந்தாய். வந்தவுடன் அவரை நினைத்து கதறி அழத் தொடங்கிய நீ இன்று வரை அழுது கொண்டு தான் இருக்கின்றாய். மறக்கவும் முடியவில்லை, வெறுக்கவும் முடியவில்லை. நினைக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து தோற்று கொண்டே இருக்கின்றாய் தங்கமே. எதற்காக இத்தனை அழுகை? எதற்காக இப்படி வாழ்க்கையே தொலைத்தது போல் அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் வந்த ஒருவரை இழந்து விட்டாய், அவ்வளவு தானே. அதற்காக வாழ்க்கையே தொலைத்தது போலவும் என் உயிரை விடப் போகிறேன் என்று பலமுறை உன் மனதிற்குள் நீயே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அந்த அளவிற்கு உனக்கு அவரை பிடிக்குமா? உன் மனதில் அந்த அளவிற்கு அவர் இடம் பிடித்து விட்டாரா? கவலை கொள்ளாதே. நீ உயிராக நேசித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு நீயே கதி என்று உன்னை தேடி வரப்போகின்றார். இத்தனை நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் அல்லவா அந்த உறவிற்காக? உன்னுடைய வீட்டிற்கு அவரே வரப்போகின்றார். இது நாள் வரை எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்தாய். எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்திருக்கின்றாய். துரோகங்கள், ஏமாற்றங்கள் உன்னுடைய வாழ்வில் நிலைத்து இருந்தன. அவை யாவுமே இப்பொழுது கரையப் போகின்றது. எவ்வளவு கஷ்டம் வந்த பொழுதிலும் நீ அனுதினமும் என்னிடம் வேண்டியது, நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று தான். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் ஏற்கப்பட்டது. நீ எந்த உறவுக்காக காத்து கொண்டிருந்தாயோ, எந்த உறவு உன்னுடைய அருகில் இருந்தால் உன் மனமும் நீயும் சந்தோஷம் அடைவாயோ, அதே உறவை உன் அருகில் நான் வர வைக்கின்றேன். எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் தருகின்ற பொழுதும் நீ அந்த உறவை நினைத்து கொண்டிருக்கின்றாய்.
எவ்வளவு வலிகளை தந்து உன்னை அழ வைத்த பொழுதிலும் நீ அந்த உறவை மறக்கவில்லை. அந்த உறவு என்னிடம் வந்துவிட்டால் நான் எந்த கஷ்டத்தையும் எளிமையாக தாங்கிக் கொள்வேன் என்று என்னிடமே நீ கூறினாய். இவ்வாறு நீ கூறுகையில் எனக்கு உன் மனம் புரியாதா என்ன? அந்த உறவு உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்று எனக்கு தெரியாதா என்ன? அதனால்தான் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ அவருடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுவே இந்த அப்பாவின் ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்துமே உன்னை வந்தடையும். அதுவரை நீ பொறுமையாக இரு. என்னை முழுமையாக நம்பி காத்திரு. உனக்கான உறவை நாளையே உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். சந்தோஷமாக உறக்கம் கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.